டாக்டர் வினிதா பிள்ளை கேரளாவை சேர்ந்தவங்க. பல வருடங்களாக இங்கே சவுதியில் டாக்டராக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அவங்க தன்னுடைய அதாவது தான் இங்கே பணிபுரிந்த அந்த அனுபவங்களை வந்து பகிர்ந்துக்கிறாங்க. அது பாருங்கள், பல வருடங்களாக சவுதி அரேபியாவில் சவுதியிலே மலப்புரம் என்று அறியப்படுகின்ற ஜெத்தாவில் சரஃபியாவில் அல்ரயான் பாலிகிளினிக்கில் சேவை புரியும் நிபுணர் டாக்டர் வினிதா பிள்ளை. அவங்க தன்னுடைய அனுபவங்களை சொல்கிறாங்க பாருங்கள். சவுதி நாடு சரிய சட்டங்கள். பாவப்பட்டவனுக்கும் பணக்காரனுக்கும் பாதகமற்ற அதிகாரங்களுக்கு அப்பாற்பட்டு சரியத் சட்டத்திற்கு உட்பட்டு நீதி பாலிக்கின்ற பாதுகாப்பான நாடான சவுதி அரேபியாவில் மனசமாதானத்தோடு பணிபுரிகின்றேன். நான் மரியாதையோடும் கண்ணியத்தோடும் இங்கு நான் பணிபுரிகிறேன். புண்ணிய நகரமான மக்காவின் அருகில் இருந்தாலும் என்னுடைய மத சார்ந்த தன்மைக்கு எந்த ஒரு நெருக்கடியும் அதனால் அவர்களால் எந்த ஒரு பாதிப்பும் எனக்கு ஏற்படவில்லை. இது ஒரு இஸ்லாமிய நாடாகும். நான் இந்து என்ற முறையில் எனக்கு கிட்டிய உயர் பதவிகளோ வசதி வாய்ப்புகளோ கிடைக்காமல் இருந்ததில்லை. என்னுடைய திறமைக்கு ஏற்ப எல்லா அனுகூலங்களும் அவர்களை விட ஒருபடி மேல் நோக்கி இருந்தது. சவுதியில் உள்ள சகோதர குடும்பங்கள் எனக்கு அதிக பின்ப பின்புலமும் அளவில்லா அன்பும் அவர்களால் என் குடும்பத்திற்கு கிட்டியது. என்னுடைய நிலை நிற்பிக்கு பெரும் பங்கு வகித்தனர். என்னை போல் பலவித நா பலவித நாடுகளிலிருந்து வேறுபட்ட மதத்தை சார்ந்த மக்கள் இஸ்லாமிய நாட்டில் பிழைப்பிற்காக கடல் கடந்து வந்து உழைத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அம்மா அருமையாக சொல்கிறாங்க பாருங்கள். கிட்டத்தட்ட பதிமூணு வருஷங்கள் இது வரைக்கும் வே வேலை செஞ்சுட்டு இருந்திருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல், எந்த ஒரு தனக்கு ஒரு தன்னுடைய மதத்தை பின்பற்றுறதுக்கு எந்த ஒரு தடங்களும் கிடையாதுங்கிறாங்க. அதுலேயும் வந்து மக்கா மதீனாவுக்கு பக்கத்தில் இருக்கிற ஜெத்தாவில் தான் பணிபுரிகிறாங்க, சரஃபியாவில். அப்போது நாம் நினைக்கிறோம் இது வந்து சவுதி அரேபியா வந்து மாற்று மதத்தவர்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையை கொண்டு பண்ணும் அப்படின்னு நினைக்கிறோமே. இஸ்லாமிய சரியத் சட்டத்தை பின்பற்றக்கூடிய இந்த நாடு இந்த இந்து மக்களை எந்த அளவு கண்ணியப்படுத்துதுன்னு பாருங்கள். கண்ணியமாக அவர்களை நடத்துதா இல்லையா? அவர்கள் வந்து அதாவது நம்ம நாட்டை விட இங்கே வந்து பா சுதந்திரமாக பாதுகாப்பாக இருக்கிறாங்க. ஒரு தடவை வைரமுத்து இங்கே வந்து இருந்தப்போ நைட்டு டைம் ஆகிடுச்சு. ஒரு ம ஒரு மணி ரெண்டு மணி இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போது தனியாக போகிறதுக்கு ரெண்டு கப்புள்ஸு புதுசாக க மேரேஜ் பண்ணிட்டு வந்தவங்க வந்திருக்காங்க. அவன் அவர் வந்து போகிறதுக்கு பயப்படுறாப்புல, தனியாக வண்டி எடுத்துகிட்டு சிறு வயசு பொண்ணாச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இன்னொரு ஹிந்து நண்பர் சொல்கிறாரு, இது நம்ம நாடு இல்லைங்க, சவுதி அரேபியாங்க, நீங்கள் தாராளமாக போகலாம், நீங்கள் ரெண்டு மணி மூணு மணிக்கு கூட போகலாம், உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது, நீங்கள் தாராளமாக போங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தைரியம் கொடுக்குறத நான் பார்த்தேன். நான் என் கண்ணால் பார்த்தேன். அப்போ நம்ம காந்தி சொன்னது தான், எந்த ஒரு பெண் பன்னெண்டு மணிக்கு தன்னந்தனியாக எந்த ஒரு தன்னுடைய கற்புக்கோ தன்னுடைய நகைகளுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் போகிறாளோ அதுதான் இந்தியா நாடு சுதந்திரம் அடைஞ்சுன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரியான நிலைமை தான் சவுதி அரேபியாவில்.
பெண்களுக்கு. அதுதான் நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல அவங்க சொல்கிறாங்க, அந்த அனுபவங்களை சொல்கிறாங்க பாருங்கள். அவர்களை மதத்தால் ஒரு நாளும் துவேஷம் செய்வோமோ, மத கோட்பாடுகளை திணிக்கவோ செய்யவில்லை. அவர்கள் நினைத்திருந்தால் இஸ்லாம் மதத்தை பின்பற்றுபவர்களை விசா கொடுத்து அழைத்து வந்திருக்கலாம். அவர்கள் அதை செய்யவில்லை. ஆமாம், அவங்க நினச்சிருந்தாங்கன்னா ஃபுல்லாக முஸ்லீம்களே கொண்டு வந்திருக்கலாம். சிந்திக்க வேண்டிய விஷயம், உலக பொருளாதார நெருக்கடி ஏற்பட்ட போதும் வேலைகளில் சவுதி குடிமக்களுக்கு முக்கிய பங்கு அளிக்க வேண்டும் எனும் சட்டம் வந்த போதிலும் வெளிநாட்டினர் அவருடைய மத அடிப்படையில் யாரையும் வெளியேற்றவில்லை. அப்படியானால் அதிகம் இந்துக்கள் தொழில் ந நஷ்டப்பட்டிருப்பார்கள், குறிப்பாக கேரளத்தில். இந்த கொரோனா பிரச்சனை வந்துச்சு, பொருளாதார மந்த நிலை ஏற்பட்டுச்சு. அப்போ கூட வந்து எல்லா வெளிநாட்டுக்காரனும் போங்கப்பா, மற்ற மதத்தவர்கள்லாம் போங்க, இங்கே இருந்துட்டு எங்களை சிரமம் கொடுக்காதீங்க அப்படின்னு யாருமே சொல்லலை. அந்த கொரோனா டயத்துலேயும் இப்போ என் கம்பெனியே எடுத்துங்களேன், ஒரு மாதம் ஒன்றரை மாதம் நான் வந்து ஒரு வேலையும் இல்லாமல் ரூம்லேயே தான் இருந்தோம். கடை கடைக்கு போக வேண்டியது, சாமானை வாங்கிடணும், சமைக்க வேண்டியது, தூங்க வேண்டியது, டிவி பார்க்க வேண்டியது, இப்படியே ஒரு மாதம் ஒன்றரை மாதம் வரைக்கும் ஓட்டினோம். எங்களுக்கு நான் நான் கூட சந்தேகப்பட்டேன், ஏதோ கா சாப்பாட்டு பைசா மட்டும் தான் கொடுப்பாங்க அப்படின்னு நினச்சிட்டு. ஆனால் எல்லாம் கனெக்ட் பண்ணி ஒரு மாதம் சம்பளம் ஒன்றரை மாதம் சம்பளம் எங்களுக்கு கரெக்டாக வந்துச்சு. பேங்க்கில் அக்கௌண்ட்டில் கிரெடிட் ஆச்சு. இது உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்க விஷயம். இதெல்லாம் நம்ம பாராட்டணும். நம்ம வந்து குறைகளை மட்டுமே நம்ம பெருசாக பே பேசிகிட்டு இருக்கிறோமே, இது மாதிரியான ப்ளஸ் பாயிண்ட்டுகளை நம்ம எடுத்து சொல்லணும். ஒரு நாட்டில் எல்லாமே இருக்கும், நல்லவனாக இருப்பான், கெட்டவனாக இருப்பான், நல்லது நடக்கும், கெட்ட கெட்டது நடக்கும். கெட்டதை மட்டுமே சொல்லிகிட்டு இருக்கலாமே, நல்ல விஷயங்களையும் நம்ம சொல்கிறோம், கெட்ட விஷயங்களையும் சொல்கிறோம். அப்படி கெட்டது ஏதாவது நடந்துச்சுன்னா கூட எனக்கும் ஒரு சில இந்த ஆப்பிரிக்கன்ஸ் மூலியமாக சில பிரச்சனைகள்லாம் எனக்கும் வந்திருக்குது. என்னுடைய ஜ செல்ஃபோனும் தொலைஞ்சு போயிருக்குது. அது அது என்ன ரீசனுங்கிறது அதையும் நான் சொல்கிறேன். நான் அடுத்தடுத்த பதிவுகளை சொல்கிறேன். ஏன்னா இந்த பதிவுகள் தான் அப்படியே நீண்டுடும். அதனால் நான் இப்போ சொல்ல வந்தது என்னன்னாக்க, இந்த பெண்மணி எந்த அளவு தன தனக்கு கொடுத்த அந்த வேலையை அருமையாக செஞ்சு தனக்கு எவ்வளோ முன்னேற்றங்கள் கிடைக்குது, அதனால் நான் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கிறேன், மற்ற சவுதி குடும்பங்கள்லாம் எனக்கு வந்து எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, நான் ஒரு ஹிந்துங்கிறதால என்னுடைய பதவி உயர்வுலாம் வந்து மட்டுப்படுத்தப்படலைன்னு சொல்கிறாங்க. அடுத்தாப்புல என்ன என்ன சொல்கிறாங்க பாருங்கள். உலகத்தில் மிகைத்த உயர்ந்த உன்னத நிலையில் மதசார்பின்மை நாடாக விளங்கிய இந்தியா மத துவேஷத்தால் மதம் கொண்டு நாட்டை அந்திம நிலைக்கு அழித்துச் செல்ல நினைக்கின்றது. ஒரு விபா ஒரு விபாகத்தை அடித்து அமர்த்துகின்ற என்ஆர்சி, சிஏ, கேப் சட்டம் மதசார்பற்ற நாட்டுக்கு வேண்டாம். நான் வன்மையாக கண்டிக்கிறேன், கண்டனம் தெரிவிக்கின்றேன், விமர்சனம் செய்கின்றேன். எல்லா முஸ்லீம் சகோதரர்களுக்கும் என்னுடைய ஆதரவு என்றும் உண்டு. எல்லா எதிர்மறையான சூழ்நிலைகளும் நாங்களும் உங்களோடு உண்டு என்பது உறுதி. இந்தியா உங்கள் நாடு. முஸ்லீம்களை பார்த்து அவங்க சொல்கிறாங்க, இந்தியா உங்கள் நாடு, இந்தியா உங்கள் உரிமை, இந்தியா உங்கள் சொத்து. கவலைப்படாதீர்கள் முஸ்லீம்களே, நாங்களாம் உங்கள் உங்கள் கூட சந்த சேர்ந்து இருக்கிறோம் அப்படின்னு அந்த பெண்ணு சொ அந்த டாக்டர் சொல்கிறாங்க. அப்போது அதாவது நம்ம நாட்டு ஆட்சியாளர்கள் வந்து எந்த அளவு ஒரு நேற்று கூட நம்ம ஒரு பதிவு கூட போட்டேன். ஒரு காய்கறி வியாபாரியை வந்து ஒரு சங்கி வந்து எப்படி ஒரு அவன் முஸ்லீம்ங்கிற ஒரே காரணத்துக்காக தான், நீ நான் பங்களாதேஷியா பாய், மே ஹிந்துஸ்தானி பாய் அப்படிங்கிற அந்த காய்கறி விற்கிறவன் அந்த உணர்வோடு சொல்கிறான், கோன் பங்களாதேஷி மே ஹிந்துஸ்தானி பாய் அப்படிங்கிறாப்புல. அப்போ அவனை வந்து அதாவது குத்தி குதறி அவனை அவனுடைய மனநிலையை வந்து பாதிக்க பாதிக்க அடைய வைக்கிறீங்களே, இதனால் எங்களுக்கு என்ன என்ன கிடைக்க போகுது? இந்த நாட்டு மக்களை அவன் அவனுக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குது. ஒரு குடும்பத்தை நடத்தி கொண்டு போகிறதுக்கே அவனுக்கு வந்து அவ்வளோ சிரமங்களும் இப்போ உள்ள விலைவாசியில். இதில் வந்து நீங்கள் வந்து மதத்தை கொண்டு வந்து வச்சு அவன் முஸ்லீமு, அவன் கடையில் போய் சாப்பிடாத, அவனை வந்து தோஸ்தா நினைக்காத, அவன் கூட பழகாத, இப்படின்லாம் சொல்லி நீங்கள் என்ன சாதிக்க போகிறீங்க? இதனால் இந்து மதம் வளரும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. இந்த இந்து மதம் வந்து சங்கிகள்னால வந்து மேலும் அழிவை நோக்கி தான் போகும் கண்டிப்பாக. சங்கிகள் எந்த அளவு, ஏன்னா இது இந்து மதங்கிறது புரா புராதனமான மதம், அது இத்தனை காலம் அழியாமல் இருந்தது. ஆனால் இந்த சங்கிகளோட இந்த ஓவர் ஆக்டிங்னால இந்த இந்து மதம் அதோட பொலிவை இழந்து வருது. அது வந்து இந்து மதத்துக்கு மிகப்பெரிய கேடாக அமையும். நீங்கள் வேணால் எழுதி வச்சுங்க, இந்த இந்து மதத்தில் அழிக்கிறதுக்கு முக்கிய காரணமே இந்த சங்கிகள் தான். இந்த பிஜேபி, ஆர்எஸ்எஸ், பஜ்ரங் தள், இந்து முன்னணி, என்ன இங்கே நம்ம நம்ம நாட்டில் இருக்கிறான ஒருத்தன் அர்ஜுன் சம்பத்து, இப்படி இந்த மாதிரியான கழிசடைகள் இவர்கள்னால தான் வந்து இந்த இந்து மதம் அழிவை நோக்கி போயிட்டுருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் அதோடைய பலனை நீங்கள் வந்து கண்கூட நம்ம பார்ப்போம். அதை நம்ம பாருங்கள். இந்த நான் சொல்கிறது நடக்குதா இல்லையான்னு பாருங்கள்.